வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசிக்கு உண்டான மே மாத ராசி பலன் தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா, மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம் நடக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போயிடுச்சு. இப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். ராசி அதிபதி புதன் இந்த மாதம் முழுவதும் 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்துல பயணிக்க போறாரு. ராசி அதிபதி 11ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் நல்லது செய்யும், நல்லது செய்யணும் அப்படின்னு ஜோதிட விதி. அப்படிப்பட்ட வகையில் பார்க்கும்போது ராசி அதிபதியான புதன் பகவான் 11ஆம் இடத்துல ஏகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஏகஸ்தானத்துல, ஏகாதசி ஸ்தானத்துல 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல அமர்ந்து பல லாபங்களை, நல்ல விஷயங்களை மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் செய்ய போறாரு ராசி அதிபதி புதன். அதனால பெருமாள் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்யுங்க. இந்த கோடை விடுமுறையா இருக்கிறதுனால மிதுன ராசி நண்பர்கள் வாய்ப்பு இருந்தா திருப்பதிக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு செவ்வாயோட மனையில. அதனால பெருமாளை இந்த மாசம் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதே போல ராகு கேது பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. கேது பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் ராகு பகவான் 9ஆம் இடத்துலையும் வந்திருக்கிறாங்க. இதுவும் நல்ல விஷயம்தான். 3ஆம் இடத்துல வரக்கூடிய கேது உங்களுக்கு முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுப்பார். தைரிய வீரியஸ்தானத்துல தான் அந்த வந்திருக்கிறார் கேது. அதனால தைரியத்தையும் உங்கள் முயற்சிக்கு வெற்றியையும் கொடுப்பார் இந்த மாசம். அதனால முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். அதே போல இந்த மாதம் மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி. நம்ம சேனல் ஏற்கனவே மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் வரக்கூடிய 11ஆம் தேதி மே 11 பயிற்சியாகி ராசிக்கே வர்றார். அதாவது ஜென்ம குரு. இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. நான் ஏற்கனவே வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். ஜென்ம குரு, ராமருக்கு ஜென்ம ராசியில குரு வரும்போது தான் வனவாசம் போனார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஜென்ம குரு இந்த மாதம் மே மாதம் 11ஆம் தேதி பயிற்சியாகி உங்க ராசிக்கே வர்றாரு. இது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. என்ன சார் செய்யும்? உடல்நிலையில சில தொந்தரவுகளை கொடுக்கும், சோம்பலை கொடுக்கும், உடம்பு வெயிட்டு போடும், எந்த விஷயம் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே இருக்கும். ஜென்ம குரு செரகுருன்னு சொல்லுவோம். இது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ராசி அதிபதி புதன் நல்ல நிலையில இருக்கிறதாலையும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனாலையும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஜென்ம குருனால பெரிய தொல்லைகள் இருக்காது. இருந்தாலும் சோம்பல், உடல் வெயிட்டு போடுறது, எந்த விஷயமும் உடனே நடக்காம கொஞ்சம் இழுத்து பறிச்சு நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே சமயத்தில் சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் பெரிய கெடுதல் கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆக மொத்தம் இந்த ஜென்ம குருவை தவிர மற்ற அனைத்துமே இந்த மே மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் கிரக நிலையில் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் மட்டும் ராசிக்கு வர்றது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. ஆனால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மிதுன ராசி நண்பர்கள்லாம் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுங்க. அல்லது குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, சாய்பாபா, ராகவேந்திரர், காஞ்சி மகா பெரியவர், இவங்களை யாராவது ஒருத்தரை வணங்குங்க. இவங்களாம் மனிதராய் பிறந்து குருவாய் வாழ்ந்து தெய்வமானவங்க. யார் யார்? சாய்பாபா, காஞ்சி மகா பெரியவர், ராகவேந்திரர், இவங்களாம் மனிதராய் பிறந்து குருவாய் வாழ்ந்து தெய்வமானவங்க. வியாழக்கிழமையில இந்த குரு பகவான்களை வழிபட்டீங்கன்னா நல்லது நடக்கும். இந்த ஜென்ம குருவோட தாக்கமும் வீரியமும் குறையும். மற்றபடி பெரிய பிரச்சனை இருக்காது. இந்த மிதுன ராசி மாணவ மாணவியர்களாம் நல்ல மதிப்பெண்கள், நல்ல மார்க் எடுப்பாங்க. அவங்களுக்கு நினைச்ச இடத்துல சீட்டு கிடைக்கும். நல்ல மதிப்பெண்கள், நல்ல மார்க் எடுத்து சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இந்த மே மாதம் நடக்கும். அதே மாதிரி குடும்பத்திலையும் வீட்லையும் சந்தோஷம் குடிகொள்ளும் இந்த மே மாதம் முழுவதும். ஏன்னா ராகுகேது பயிற்சி சாதகமாக அமைஞ்சிருக்கு. அது பெரிய நல்ல விஷயம். பெரிய தொல்லைகள் சிரமங்கள் இருக்காது. ஓரளவு நல்ல விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும், ஒரு சில பிரச்சனைகளை தவிர. மற்றபடி சுமூகமான சூழ்நிலையே மே மாதம் முழுவதும் மிதுன ராசிக்கு இருக்க போகுது. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டம் ஆனாலும் ஆன்லைன் வழியே ஜாதகம் பார்த்து போன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.